சீமான் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஒன்று சொல்கிறார், 2 பெட்டியை வாங்கி ஊருக்கு அனுப்புனதுக்கு அப்புறம் தான் சில வேலையே நடந்துச்சு அப்படின்னு. என்ன பெட்டி சார்? ஏதாவது மருந்து பெட்டியா, அஞ்சரை பெட்டியா, அல்லது வேறு ஏதாவது என்ன பெட்டி சார் அனுப்புனீங்க ஊருக்கு அப்படின்னா, வேற ஒன்றும் இல்லை, சரக்கு பாட்டில். சரக்கு பாட்டில் ஒரு 2 பெட்டி வாங்கி ஊருக்கு அனுப்புனேன். யார் சார்? அங்கே ஒரு அண்ணாச்சிக்கு நம்பிக்கை இல்லை. சார் மது ஒழிப்பு போராளி சீமானியா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க அதானே? ஆமாம் ஆமாம் ஆமாம், மதுக்கடைகளை ஒழித்தே தீருவேன் என்று சத்திய பிரமாணம் செய்திருக்கக்கூடிய namtamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் தான் என்ன சொல்கிறாரு, சரக்கு பாட்டில் வாங்கி ஊருக்கு அனுப்புகிறேன், எங்கே அவங்க அம்மா வீட்டுக்கு அரணையூருக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு வீடியோ இருக்குது, நான் ப்ளே பண்ணியே காட்டுறேன். இன்னும் இவரை namtamilar thambigal நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வியோடு ஏன் சரக்கு பாட்டில் ஊருக்கு அனுப்புகிறாரு அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதில் நமக்கு சில கேள்விகள் இருக்குது, நியாயமான கேள்விகள் தான். சரியா? நம்ம அந்த கேள்விகளுக்குள்ளே போவோம், வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். namtamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுடைய தாயார் அவங்க அரசு அதிகாரிகளை சந்தித்து 100 நாள் வேலை வாய்ப்பை தங்களுடைய கிராமத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார் அப்படின்னு ஊடகங்களில் ஒரு செய்தி வெளியானது. அதை பலரும் விமர்சித்தார்கள். நான் அம்மா அவர்கள் அங்கே போய் அதிகாரிகளை சந்தித்ததை குறித்து எந்த விமர்சனமும் வைக்க போகிறதில்ல, வைக்க மாட்டேன். ஏன் அப்படின்னு சொன்னால் அது அவர்களுடைய உரிமை. namtamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தான் பொது வாழ்வில் இருக்கிறார். எனவே சீமானை குறித்து விமர்சிப்பது பொருத்தமானது, சரியானது. அம்மா அவர்கள் அங்கே போனது அவருடைய நிலைப்பாடு. சீமானுக்கு அதில் மாற்று கருத்து இருக்கு. 100 நாள் வேலைவாய்ப்பே வேண்டான்னு சொல்றாரு. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் விவசாயிகளை சோம்பேறிகள் ஆக்கிவிட்டது அப்படின்னு சொல்றாரு. இதை வைத்து அம்மா ஏன் அங்கே போனாங்க அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் சிலர் விமர்சிக்கிறார்கள், சமூக வலைதளங்களில். எனக்கு அதில் ஒரு விழுக்காடு கூட உடன்பாடு கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டு, எனவே நான் அதை பற்றி பேச போகிறதில்ல. நான் முழுக்க முழுக்க சீமானை பற்றி விமர்சிக்க போகிறேன். ஏன்னா சீமான் பொது வாழ்வில் இருக்கிறார். அதனால சீமானை பற்றிய சில விமர்சனங்களை நம்ம வைப்போம். இப்போ சீமான்கிட்ட இதை பற்றி செய்தியாளர்கள் கேட்குறாங்க, ஐயா நீங்கள் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை கடுமையாக எதிர்க்கிறீங்க, ஆனால் அம்மா இப்படி போய் மனு கொடுத்துருக்குறாங்களே அப்படின்னு கேட்கும்போது சீமான் சொன்ன பதில் இருக்குல்ல, அந்த பதிலை நீங்கள் ஒன்று ஒன்றா நம்ம டீகோட் பண்ணுவோம். சரியா? அவ்வளவுமே வாயில் வர்றதெல்லாம் பொய் தானே, சிலதில் உண்மையும் இருக்குது. சரியா? அந்த உண்மையெல்லாம் ஆபத்தான உண்மை. இப்போ ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல அவர் என்ன சொல்கிறாரு, வேலைக்கு ஆளே வரமாட்டேங்கிறாங்க.
100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தால் அவருடைய விவசாய இடத்துக்கு ஆளே வரமாட்டேங்கிறாங்க. அப்போ ஆட்களை வர வைக்கிறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொன்ன உடனே அவர் அதுக்கு ஒன்று செய்கிறாராம். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தால் விவசாய வேலைகளுக்கு ஆள் இல்லை, அதனால அவர் என்ன செய்கிறாரு அப்படிங்கிறத அவரே சொல்கிறாரு. அதை நீங்கள் கொஞ்சம் கேளுங்க.
இந்த 100 நாள் வேலை திட்ட சனியனால எங்க வீட்டுல வேலைக்கு ஆள் வர்றதில்ல. அம்மாவா ஒத்தாளா கிடந்து வேலை செய்யறாங்க. சீமான் வீட்டுக்கு வேலைக்கு போனா 500 ரூபா காசோட ஒரு குவார்டர் கிடைக்கும்னு வரான்.
கேட்டிங்களா என்ன சொல்கிறாருங்க? சீமா வீட்டுக்கு போனால் 500 ரூபாயும் ஒரு குவார்ட்டர் பாட்டிலும் கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலைக்கு வர்றான். உடனே அம்மா அழுறாங்க, எங்கள் அம்மா அழுதாங்க ஃபோன் பண்ணி. நான் வேறு வழி இல்லாமல் இங்கேருந்து 2 பெட்டி வாங்கி அனுப்புகிறேன். Super, very good. எது? அதாவது ஒருத்தன் குடிக்க அடிமையாயிட்டேன்னு வச்சுப்போம். உங்கள் பார்வையிலே வர்றேன், இந்த திராவிட கட்சிகள் குடிக்க வைத்து விட்டார்கள் அப்படிலாம் சொல்கிறீங்க, அப்படியே வச்சுப்போம். இப்போ அவன் அடிமை ஆயிட்டானே வச்சுப்போம். அவன் வந்து குவார்டர் தந்தா தான் நான் வேலைக்கு வர்றேன்னு சொன்னால் என் வேலை நடக்கலைனாலும் பரவாயில்ல, உன் உடலை சீரழித்து நீ மது குடித்து நீ அதனால் அழிஞ்சு செத்தொழிஞ்சு போய்த்தான் என் வீட்டில் வெல்லாமல் விளையணும்னு அவசியம் இல்லை. எனவே நான் விவசாயமே பண்ணாட்டாலும் பரவாயில்ல, எனக்கு நீ மது குடித்தால்தான் என் வீட்டில் விவசாயம் நடக்கும், நீ விவசாய வேலைக்கு வருவேன்னா நான் விவசாயத்தை பார்க்கலேன்னு சொல்பவர் நல்ல தலைவராக இருப்பாரா? எங்கள் வீட்டில் எப்படியாவது வெள்ளாமை விளைஞ்சா போதும், அறுவடை நடந்தால் போதும், நீ வா 500 ரூபாயும் குவார்ட்டரும் நான் உனக்கு பெட்டியில் வாங்கியாவது அனுப்பி தந்துடுறேன்னு சொல்பவர் நல்ல தலைவராக இருப்பாரா என்பதை namtamilar தம்பிமார்கள் சிந்திக்கணும். உங்களுக்கு வெல்லாம நடக்கணும்னா நீங்கள் அவனை குடிக்க வைக்க தயாராக இருக்கிறீங்க. நீங்கள் என்ன லட்சணத்தில் நீங்கள் வந்து திராவிட கட்சிகளை அதிமுகவின் திமுகவெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது? ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கொஞ்சம் நிலத்தில் விவசாயம் பண்ணணும், வெள்ளாமல் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவன் வந்து குடித்தாலும் பரவாயில்ல, அது உங்களுக்கு நியாயமாக தெரியுதுல்ல. இப்போ நீங்கள் உள்ளபடியே பொது வாழ்வில் இருப்பவர் நல்ல மனிதராக இருந்தால் என்ன செய்யணும்? நீங்கள் பூரண மதுவிலக்கை வலியுறுத்துபவராக இருந்தால் என்ன செய்யணும்? அவனை யாரெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய சகோதரர்கள் குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களெல்லாம் அழைச்சி மது என்ன சொல்லுது, இந்த போதை இதுலேருந்து மீட்பு மறுவாழ்வு மையங்கள் இருக்குது, மது குடிப்போர் மறுவாழ்வு மையங்கள், ரிஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ் அரசே நடத்துது, இலவசமாக கூட நடத்துது. நீங்கள் அவங்களெல்லாம் அழைச்சிட்டு போய், கவா நீ மதுவுக்கு அடிமையாக இருக்க, இது உன் உடலுக்கு கேடு, இந்த பாரு நீ வந்து வேலை பார்க்கணுன்னாலே சாராயம் கேட்குற இடத்துக்கு வந்திருக்கிற, இது ஆபத்து, இது தப்பு, உன் குடும்பத்துக்கு தீங்கு, உனக்கு தீங்குலாம் எடுத்து சொல்லி அவனை கொண்டு போய் நீங்கள் மறுவாழ்வு மையங்களில் சேர்த்து அவன் குடும்பத்துக்கு கொஞ்சம் பொருளாதார உதவியை செஞ்சு, ஏன்னா உங்களுக்கு நீங்கள் பொருளாதாரத்துக்குலாம் எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கிறீங்க, செழிப்பாக இருக்கிறீங்க, பல கோடி ரூபாய்க்கு அதிபதியாக இருக்கிறீங்க. குறைந்தபட்சம் உங்கூரில் இருக்கக்கூடிய ஒரு 10-15 குடும்பங்களையாவது குடியில் இருந்து மீட்டு நீங்கள் மதுவிலக்கை பற்றி பேசுனீங்கன்னா உள்ளபடியே உங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் அடிக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க? அதெல்லாம் கிடையாது, நமக்கு வேலையாகணும், வெள்ளாமை விளைஞ்சா சரி, வா வந்து ஒரு குவார்டர் அடிச்சுட்டு நீ என்ன ஏடும் கெட்டுப்போ. அப்போ இன்னைக்கு உங்கள் வீட்டு விவசாயத்திற்காக வெள்ளாமைக்காக அவனுக்கு குவார்ட்டரை வாங்கி கொடுக்குற நீங்கள் நாளைக்கு ஆட்சி அதிகாரம் வந்த பிறகு பல கோடி ரூபா கிடைக்குங்கிறதுக்காக வேற எதையும் செய்ய மாட்டேங்கன்னு என்ன நிச்சயம்? இப்போ வெள்ளாமை வந்துச்சுன்னா அது லாபம் அதானே, அது ஒரு தொழில் விவசாயம், அதில் உங்களுக்கு வெள்ளாமை வரணும், அதுக்கு எதை வேணாலும் செய்ய தயார் அப்படின்னா நாளைக்கு பல கோடி ரூபா பல நூறு கோடி ரூபா ஆகுங்கிறதுக்காக நீங்கள் வேற எதையும் செய்ய மாட்டேங்கன்னு என்ன நிச்சயம்? அப்போ namtamilar thambigal இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று. இன்னொன்று, இவர் இப்போ குவார்டர் வாங்கி கொடுத்தா வேலை செய்கிறார். அடுத்தது இன்னொரு வீடியோ பேசுகிறார். என்ன சொல்கிறார் அந்த பேட்டிலேயே, 2 ஏக்கரை ஒரே நாளில் அறுவடை செய்தவர்களுக்கு 1 ஏக்கரை அறுவடை செய்ய ஒரு வாரம் ஆகிறதுங்கிறார். நீங்கள் அதையும் பாருங்க.
பாதிக்கப்பட்ட வேளாண் குடும்பத்தில் என் குடும்பமும் ஒன்று. இது உலகத்துக்கே தெரியும். ஒரு நாளில் 2 ஏக்கர் அறுத்த நாங்கள் ஒரு வாரத்தில் 1 ஏக்கரா இருக்கிறோம்.
பார்த்துட்டீங்களா? எந்த ஊரில் இருக்கிறீங்க? இன்னைக்கு மிஷினு இப்படிங்கிறதுக்குள்ள வந்து அவ்வளோத்தையும் அழகாக அடித்து தள்ளி கட்டி ஓரமாக தூக்கி வச்சுட்டு போயிடுது. நீங்கள் வந்து மிஷின் இல்லாத காலத்தில் இவர் ஒரே நாளில் அறுத்தாராம் 2 ஏக்கரை. சரியா? மிஷின் வந்து நவீனமயமாகி எல்லா இடத்துலையும் வேக வேகமாக அறுவடை நடந்துட்டு இருக்கும்போது இவருக்கு 1 ஏக்கரை அறுவடை செய்யறதுக்கு ஒரு வாரம் ஆகுதான். அப்போ நீங்கள் இதையும் ஒரு கூட்டம் சுற்றி நின்று மண்டைய மண்டைய அடி கேட்டுக்கிட்டு இருக்கு, நம்பிக்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. என்ன விளக்கம் நானே சொல்லட்டுமா? நானே சொல்கிறேன் அதுக்கான விளக்கத்தை. அது அண்ணன் கைத்து அறுக்கிறத பற்றி சொன்னார் சொல்லுவாங்க. நீங்கள் பாருங்கள், கைத்து அறுப்பதை பற்றி எங்கள் அண்ணன் சொன்னார் அப்படின்னு. எதுக்கு எதுக்கு கைட்டு அறுக்கணும்? உங்களுக்கு வேலை சீக்கிரம் முடியும்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, மிஷின் அறுத்துட்டு போங்க. அதுக்கு ஒரு கணக்கு சொல்லுவார். ஏதாவது நீங்கள் என்ன வேணாலும் அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறதுக்கு ரெடி. நான் என்ன சொல்கிறேன், வேண்டாம், அவனை குடிக்க வச்சு தான் அந்த அறுவடை நடக்கணும்னா வேண்டாம், அதுக்கு போய் மிஷின் வச்சு அறுவடை பண்ணிட்டு போங்க. ஒருத்தன் குடிச்சு தான் அறுவடை பண்ணணுமா? குடிச்சு தான் கைட்டா இருக்கணுமா? அப்படித்தான் வைக்கல் வேணுமா? வேண்டாம் இல்லையா? அப்போ எப்படி வேண்டுமானால் மக்களை ஏமாற்றலாம் அப்படிங்கிற மனநிலையினுடைய உச்சம். இப்போ 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை தொடர்ந்து அவர் எதிர்க்கிறார். அது காரணம் என்ன சொல்றாரு, அவர் வயலே வேலைக்கு ஆள் இல்லையா, அதைத்தான் திருப்பி திருப்பி சொல்றாரு. கூலியை உயர்த்தி கொடுங்க, உயர்த்தி கொடுங்க சார். என்ன விவசாயிக்கு இவ்வளோ தான் கொடுப்பீங்களா? ஏன் கூட கொடுக்க மாட்டீங்களா? 500 ரூபாயும் குவார்ட்டரும் கொடுக்குறீங்களே, அவனுக்கு கூட கொஞ்சம் காசு கொடுங்க.
எல்லாரும் அரசு வேலைம்பீங்கல்ல, நீங்கள் முன்னுதாரணமாக இருங்க. இது 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் என்பது ஏன் கொண்டு வரப்பட்டுச்சு, என்ன நோக்கங்கிற முதல்ல புரிஞ்சாதான் இது தீர்வு. நாட்டில் வேலைவாய்ப்பின்மை எந்த இடத்திலும் பெருகிவிடக்கூடாது, அதனால் வறுமை பெருகிவிடக்கூடாது, பட்டினிச்சாவுகள் அதிகரித்து விடக்கூடாது, திருட்டு போன்றவை பெருகிவிடக்கூடாது. அப்போ குறைஞ்சபட்சம் ஒரு சாமானியனுக்கு, கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயிக்கு, நிலமற்ற விவசாயிக்கு என்ன செய்கிறாங்க? நிலம் இல்லை அவர்கிட்ட, வேற எந்த வேலைக்கும் போக தெரியாது. எல்லாரும் நகரத்தை நோக்கி வர ஆரம்பிச்சிடறாங்க. அப்போ நகரங்களை நோக்கி குவிகின்ற பொழுது நகரங்கள் நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறது. அப்போ கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கிராமத்திலே வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். விவசாயம் பீக்கில் இருக்கிற நாட்களில் அவங்க அந்த வேலையை பார்த்துறாங்க. விவசாயம் இல்லாத நாட்களில் என்ன செய்யறது? அப்போ வருடத்தில் 365 நாள் இருக்குது. இதில் விவசாய நாட்களை எல்லாம் கணக்கிட்டு அது கழித்தது போக ஒரு 100 நாள் கிட்டத்தட்ட அவங்க சும்மா இருப்பாங்க. அந்த 100 நாள் உத்தரவாதமாக அரசு உங்களுக்கு ஒரு வேலையை தரும். என்ன வேலையை தரும்? அந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய குளம், குட்டை, கண்மாய் இதெல்லாம் மராமத்து பார்க்குறது, இந்த மாதிரி வேலைகளை நீங்கள் செய்யுங்க. உங்கள் ஊரை சுற்றி இருக்கக்கூடிய வேலைகளை நீங்கள் செய்யுங்கள். அதில் உங்களுக்கு ஒரு வருமானத்தை நீங்கள் அரசு உங்களுக்கு தரும். உங்களுக்கு சும்மா தரல, இனாமா தரல. நீங்கள் உழைத்து ஈட்டுகிறீர்கள் என்று நம்பிக்கையோடு நீங்கள் ஈட்டுங்கள். உழைப்பதன் மூலம் ஒரு பணத்தை உங்களுக்கு உத்தரவாதப்படுத்துது ஒரு அரசு. அதில் நடைமுறை சிக்கல் இருந்துச்சுன்னா அதை சுட்டி காட்டுங்க. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டங்களில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை இந்தந்த வேலைகளுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுங்க. அதெல்லாம் ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகள், வரவேற்கலாம். ஆனால் அப்படி ஒரு ஸ்கீமே தப்புங்கிறது இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் யார் வேலை கொடுப்பா? எல்லாருக்கும் உங்களை மாதிரி திரள் நிதி வருமா? வெளிநாட்டிலேருந்து வராது இல்லை. அப்போ அவனுக்கு யார் வாய்ப்பை கொடுக்குறது? அவனுக்கு எப்படி வேலை வாய்ப்பை கொடுக்குறது? இப்போ வன்மத்தை கக்கிறது இல்லை. யாரும் முதல்ல யாரும் எக்கேடும் கெட்டு போனாலும் பரவாயில்ல, என் வீட்டில் வேலை நடந்தால் போதும் என்று நினைத்து ஒருவர் எப்பொழுது குவார்டர் பாட்டில் வாங்கி கொடுக்குறாரோ அப்பொழுதே அவர் வந்து சுயநலமானவர் இல்லையா? சுயநலம் தானே அது. இப்படி இவர் ஒரு நல்ல தலைவராக இருக்க முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் ஏன் சிந்திக்க மறுக்கிறீங்க? தோழர்கள், உள்ளபடியே ஒரு நல்ல அரசியல் கனவுகளோடு namtamilar கட்சியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல தம்பி தங்கைகளை தெரியும் எனக்கு. அவர்கள்லாம் இன்றைக்கி வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி கொண்டோடு காலியாகிட்டு இருக்குது namtamilar கட்சி. ஏன்னா சீமானினுடைய இது போன்ற போக்குகள். இப்பொழுது மீதம் இருப்பவர்களையும் நான் சொல்லுகிறேன், நிச்சயம் மீதம் இருப்பவர்களும் சீமானினுடைய இது போன்ற உண்மை முகத்தை புரிந்து கொண்டு வெளியில் வருவார்கள். அது நடக்கும் என்பதை சொல்லி, உங்களுடைய சுய லாபத்திற்காக உங்கள் ஊர் மக்களை நீங்கள் இப்போ குடிகாரர்கள் ஆக்கிட்டு இருக்கீங்க. அப்படி ஆக்காதீங்க.
முடிஞ்சால் அவர்களிடம் போய் போதை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள், அவர்களுக்கு ஒரு மறுவாழ்வை தர முயற்சி செய்யுங்கள் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.